Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மெயின் ரோடுங்க, பொள்ளாச்சி போகிற மெயின் ரோடுங்க. இதுலேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த பூமி தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செழிப்பான செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் பிஏபி மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயும் வந்துருதுங்க. மெயின் ரோடும் ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே வருங்க, நல்லா செழிப்பாக இருக்குங்க. எல்லா சைடுமே நாலு சைடுமே தென்னந்தோப்பு, விவசாயிங்க, எல்லாமே சூப்பர் ஏரியாங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது செஞ்சேரிமலை ஏரியாவும் வந்துடுதுங்க. பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அந்த பஸ் போகிறத வந்து மெயின் ரோடுங்க, நான் காமிச்ச மெயின் ரோடுங்க. அதுலேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளே வர்றதுக்கு ரோடு கனெக்டிவிட்டியில் பெரிய ரோடு தானுங்க. இந்த பூமி பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. ஏரியா பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பெரிய அட்வான்டேஜ் பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வாய்க்கால் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறங்காட்டி நீர் மட்டம் நல்லா இருக்குங்க. மெயின் ரோடு, மெயின் வாய்க்கால், ஊரும் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. மண் செம்மண் பூமி, வாஸ்துப்படி சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. எண்பது சென்ட்டுக்கு மொத்த ஏரியாங்க. இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் செஞ்சேரிமலை ஏரியா கேட்டிருந்தீங்க. இந்த ஏரியாவில் பெருசாக கொடுக்குற லேண்டுல இல்லைங்க. இதான் புதுசாக வந்திருக்குதுங்க. மொத்தமாக நாற்பத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.